400 நாளுக்கு மேல அந்த போராட்டம் நடக்குது. ஒரு முதுகெலும்பா இருக்க வேண்டிய விவசாயிகளுக்கு அவங்கள கனிவோட பார்க்க வேண்டிய அந்த பார்வை ஒரு கோரத்தனமா ஒரு வில்லன மாதிரி சித்தரிக்க இந்த அரசு முயற்சிக்கிறதா வந்து ரொம்ப எங்களை வந்து வேதனை செய்யுது. விவசாயமே என்பது ஒரு தொழில் கிடையாது, அது ஒரு பாரம்பரியமான ஒரு எல்லாமே கார்பரேட்டு போச்சுன்னு வச்சுங்க. ஒரு கிலோ அரிசி 2000 ரூபாய் விற்கிறதுக்கு கூட அந்த வாய்ப்பு இருக்கு. அந்த பொதுமக்களுக்கான போராட்டம் தான் இந்த. விவசாயி மட்டும் இதை பாதிக்கப்பட மாட்டாங்க. விவசாயிகளுக்கு கடனை தள்ளுபடி பண்ணல, அதே கார்பரேட் நிறுவனங்களுக்கு பல ஆயிரம் கோடியை தள்ளுபடி பண்றாங்க. எங்களை வந்து அடிமையாக்கிறதுக்காக தான் இந்த அரசு, மத்திய அரசு செய்து நாங்க ரொம்ப நம்புறோம்.
இந்திய கூட்டணிக்கு இதுல ஒரு பங்கு இருக்கு, அவங்க தான் வந்து இந்த நெருக்கடியை தராங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது.
யாருடைய தூண்டலையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எப்பொழுதுமே வந்து ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி விவசாயிகளா மக்களை ஏமாத்துறதுதான் வேலை. இதெல்லாம் வந்து இந்த ட்ரோன் வச்சு பண்றது, முள்படுகை போட்டது, ரோடை வெட்டினது, இதெல்லாம் நாங்க வந்து போன ஆண்டே நாங்க இதெல்லாம் பார்த்தோம். இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதெல்லாம் நாங்க கண்டிப்பா முறியடிச்சு இந்த போராட்டத்தை நாங்க வெற்றி பெறுவோம். எவ்வளவு நடிகர்களை சந்திக்கிறீங்க, தேவையில்லாததுக்கு நேரம் செலவு பண்றீங்க. ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பா இருக்கிற விவசாயிகளுக்காக விவசாயிகளை பிரதிநிதிகளாக ஒரு அரை மணி நேரத்துக்கு வச்சு எங்களுடைய கோரிக்கை என்னன்னு காது கொடுத்து கேட்கறதுக்கு முடியாத நீங்க எதுக்கு இந்த எங்களை வந்து காவல் பண்றது சொல்றது வந்து வெட்கக்கேடான விஷயம். கண்டிப்பா வருகின்ற தேர்தல் மூலயமா அவருக்கு மிகப்பெரிய பாடத்தை கொடுக்கறதுக்கு விவசாயிகள் நாங்கள் காத்து பாஜக அரசு எதிராக பெரிய அளவுல போராட்டம் பண்றதுனால அவங்களுடைய பெரிய பாதிப்பு ஏற்படுத்துவாங்கன்னு நினைக்கிறோம்.
விசில் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஐஸ்வர்யா சுகுமாரன். இன்றைய நேர்காணல்ல நம்ம கூட விவசாய சங்க தலைவர் Elangeeran அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. சார் வணக்கம். சார், விவசாயிகள் போராட்டம் மீண்டும் ரொம்ப தீவிரம் அடைஞ்சிருக்கு.
வணக்கம் மேடம்.
சோ இதற்கான காரணம் என்ன? நிறைய கோரிக்கைகளை முன் வச்சு விவசாயிகள் வந்து இப்போ டெல்லியை நோக்கி படையெடுத்து போயிருக்கிறாங்க. அதற்கு ஒன்றிய அரசும் பயங்கரமான எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி பலத்த பாதுகாப்பு போட்டிருக்கிறாங்க. முதல்ல விவசாயிகளுடைய கோரிக்கைகள் என்னென்ன, அதே போல ஒன்றிய அரசு இந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பு காண்பிக்கிறதுக்கான காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க?
முதல்ல மேடம், இந்த போராட்டம் வந்து இன்னைக்கு நடக்கிறதா நினைக்கக்கூடாது. இது ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே அந்த 3 வேளாண் சட்டங்கள் கொண்டு வந்தாங்கல்ல, அந்த 3 வேளாண் சட்டங்கள் கொண்டு வரப்போ வந்து மிகப்பெரிய போராட்டத்தை டெல்லியில நாங்க பண்ணணும். அதனுடைய அடுத்த கட்டம் தான் இது. இந்த போராட்டம் என்பது இது அதோட அடுத்த கட்டம் தான். அப்போ அந்த போராட்டத்தினுடைய இறுதி அந்த நாங்க வந்து அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கினப்போ அந்த பிரதமர் என்ன சொன்னாருன்னா, ஒரு கமிட்டி அமைச்சாங்க. அந்த கமிட்டியில வந்து விவசாயிகளுடைய கோரிக்கைகளை எல்லாத்தையும் நாங்க சொன்னோம். முதல்ல வந்து MS சுவாமிநாதனுடைய பரிந்துரைகள் படி C+2, அதே மாதிரி அந்த இறந்து போன விவசாயிகள் மேல இருக்கிற வழக்குகளை எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி உள்துறை இணையமைச்சர் அசிம் மிஸ்ரா வந்து அவருடைய பையன் வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து கார் ஏற்றி 4 விவசாயிகளை கொலை பண்ணார். அது அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும். இப்படி கிட்டத்தட்ட ஒரு 16 கோரிக்கைகளை நான் அவங்க செய்யறேன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு மேல ஆகியும் அதை பத்தி அந்த ஆட்சியாளர்கள் அதை பத்தி எந்த சிந்தனையும் இல்லை. இதுக்காக ஒரு கவர்னர் போன மாசத்துக்கு முன்னாடி கூட இந்தியாவில் இருக்கிற அனைத்து கவர்னர் அலுவலகம் முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணோம். இது ஒவ்வொரு கட்டத்தை நோக்கி இப்ப இறுதி கட்டத்துல இருக்கும். ஏன்னா இந்த ஆட்சி வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த விவசாயிகளுடைய கோரிக்கைகளை வந்து நாங்க வந்து முன்னெடுப்போம், அதுவும் விவசாயிகளுடைய வருமானத்தை நாங்க ரெட்டிப்பாக்கணும்னு சொன்னாங்க. ஆனா அதுல ஒரு பர்சன்ட் கூட அவங்க வந்து அவங்க சொன்னதை செய்யல. அதனாலதான் இந்த போராட்டத்தினுடைய இது ஒரு இறுதி கட்டம் தான் சொல்லணும். என்ன சொல்லணும்னா விவசாயிகளுக்கும் மத்திய அரசுக்குமான ஒரு இறுதி போராட்டம் தான் சொல்லணும் இந்த போராட்டத்தை.
இப்போ இறுதி கட்டம்னு சொல்றீங்க. போன வாட்டியே வந்து கிட்டத்தட்ட 100 நாட்களுக்கும் மேலாக தான் விவசாயிகள் வந்து போராட்டம் நடத்தினாங்க. அப்போ இப்போ நடைபெற போராட்டத்துல உங்களுக்கு வந்து ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னு நீங்க உறுதியா நம்புறீங்களா?
போன கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு ஒரு மாதம் அந்த போராட்டம் நடந்தது. 100 நாள்ல கிட்டத்தட்ட 320 கிட்டத்தட்ட 400 நாளுக்கு மேல அந்த போராட்டம் நடக்குது. இப்ப அந்த போராட்டத்துல அவங்க என்ன ஒத்துக்கிட்டாங்களோ அந்த போராட்டத்தினுடைய இறுதியா வந்து அந்த மத்திய அரசு ஒரு குழு அமைச்சு அவங்க நேரடியா விவசாயிகளை அணுகி என்ன உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னாங்க. நாங்க அந்த விவசாயிகள், அந்த இறந்து போன விவசாயிகளுக்கு அங்க ஒரு மணிமண்டபம் டெல்லியில கட்டுறதுக்கு இடம் கொடுக்கணும்னு கூட அப்ப சொல்லியிருந்தோம். அதெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் அந்த உடன்படிக்கையில கையெழுத்து போட்டோம். ஆனா அதை பத்தி இந்த அரசு எதுவுமே செய்யாததுதான் வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கு. ஏன்னா ஒரு ஆட்சியாளர்கள்ங்கிறத ஒரு அதுவும் விவசாயி வந்து ஒரு நாட்டினுடைய முதுகெலும்புன்னு சொல்றாங்க. ஒரு முதுகெலும்பா இருக்க வேண்டிய விவசாயிகளுக்கு அவங்கள கனிவோட பார்க்க வேண்டிய அந்த பார்வை ஒரு கோரத்தனமா ஒரு வில்லன மாதிரி சித்தரிக்க இந்த அரசு முயற்சிக்கிறதா வந்து ரொம்ப எங்களை வந்து வேதனை செய்யுது. ஏன்னா ஒரு விவசாயி வந்து சேருல கையை வைக்கிறதா நாட்டுல இருக்கிற யாரும் வந்து சோத்துல கையை வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா எங்க விவசாயிகிட்ட இன்னும் வந்து கொஞ்சம் ஒற்றுமை குறைவா இருக்கும்னு கூட நான் நினைக்கிறேன். ஒரே ஒரு ஆண்டு இந்தியாவில இருக்கிற விவசாயிகள் யாரும் நாங்க சாகுபடி பண்ண மாட்டோம், எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான மட்டும் நாங்க பண்ணிப்போம், யாருக்கு நாங்க விவசாய விளைபொருள் நாங்க வெளியில விற்க மாட்டோம்னா இந்த அரசு வந்து விவசாயிகளுடைய காலடியில விழும். ஆனா விவசாயிகள்கிட்ட அந்த அளவுக்கு ஒற்றுமை ஏற்படுத்துறதுக்கு இதெல்லாம் ஒரு முன்னேற்பாடான ஒரு போராட்டமா தான் நாங்கெல்லாம் எதிர்பார்க்கிறோம்.
சார், இல்ல அந்த போன வாட்டி போராட்டத்தப்பவே அந்த 3 அம்சங்களை வந்து அவர் நிறுத்தி வச்சிருந்தாரு தற்காலிகமா ஒரு 2 ஆண்டுகளுக்கு. அதற்காக மோடி வந்து மன்னிப்பும் கேட்டிருந்தாரு. இந்த மாதிரி வந்து விவசாயிகள் கிட்ட என்னால வந்து சரியா புரிய வைக்க முடியல, அந்த விஷயத்துல நான் தோத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் வந்து மன்னிப்பும் கேட்டிருந்தாரு. அப்போ அவருடைய தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, கார்ப்பரேட் உள்ள வரணும், அப்பதான் விவசாயிகளுக்கும் லாபம் அப்படின்ற மாதிரி தான் அவர் தரப்புல சொல்லப்படுது. இது விவசாயிகளுக்கு சரியா புரியலையோ அப்போ?
இல்ல, ஒரு விவசாயி வந்து விவசாயமே என்பது ஒரு தொழில் கிடையாது. அது ஒரு பாரம்பரியமான ஒரு பாரம்பரியத்தினுடைய ஒரு பண்பாடு. அது காலையில எழுச்சி விவசாயி கிராமத்துல இருக்க விவசாயி நேரடியா வயலுக்கு போய் அங்க இருக்கிற அந்த வயல என்ன பயிர் வச்சிருக்காங்களோ அதை பார்த்து அது கூட இன்னும் சொல்லணும்னா பேசிட்டு வர்ற மாதிரி தான் அது. அது ஒரு பாரம்பரிய கலந்த ஒரு இது, அது தொழிலே கிடையாது. இது கார்பரேட் வந்தாங்க என்ன நினைப்ப, என்ன ஆகுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒட்டுமொத்த விவசாயத்தையும் அவங்களுடைய எங்களை வந்து அவங்களுடைய கைக்கூலி ஆக்கிடுவாங்க. நாங்க இன்னும் சொல்ல போனா விதை இப்ப அவங்களுடைய அந்த அந்த சட்டத்துடைய சாராம்சமே என்னன்னா, அந்த 3 வேளாண் சட்டங்களும் எதுவுமே வந்து விவசாயிகள் விதையாகட்டும், அந்த நிலத்துல என்ன போடணுங்கிறத கூட அந்த நிறுவனம் தான் சொல்லும். அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டு போச்சுன்னா விவசாயிகளுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கும். விவசாயி வந்து எதுவுமே அவருடைய சொந்த புத்திக்கு சொந்தமா எதுவுமே செய்ய முடியாது. கம்பெனிக்காரன் என்ன சொல்றானோ அதை செய்ய முடியாது. ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா விவசாயி எல்லாமே விவசாயத்தை விட்டு வெளியில போயிட்டா அது வந்து ஒரு எல்லாமே வந்து ஒரு 1000 ஏக்கர் 2000 ஏக்கர் இப்போ மேலை நாடுகள்ல இருக்கிற மாதிரி எல்லாமே கார்பரேட்டு போச்சுன்னு வச்சுங்க. ஒரு கிலோ அரிசி 2000 ரூபாய் விற்கிறதுக்கு கூட அந்த வாய்ப்பு இருக்கு. இதை வந்து இன்னும் பொதுமக்கள் யாருமே வந்து இது ஏதோ எங்களுக்கான போராட்டம் நினைக்கிறாங்க பொதுமக்கள். கண்டிப்பா வந்து அந்த பொதுமக்களுக்கான போராட்டம் தான் இது. விவசாயி மட்டும் இதை பாதிக்கப்பட மாட்டான். விவசாயி எங்க இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் வாழ்ந்துவான். ஆனா இது பொதுமக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்படுவாங்க. விலைவாசி ஆகட்டும், பெரிய அளவுல உணவுப் பொருள் பற்றாக்குறையே பஞ்சமே ஏற்படும். அந்த மாதிரி ஒரு கார்பரேட் வந்து எங்க இங்க இந்தியாவுல லாபம் கம்மியா இருக்குன்னா அடுத்த நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க. அதுக்கு இந்த மாதிரி அரசுகள் வந்து துணை போகும். அப்ப வந்து யாருக்கு ஆபத்து ஏற்படும்? இதெல்லாம் எண்ணிதான் நாங்க வந்து இது வந்து தவறு, இந்த சட்டங்கள் நீங்க ஏற்றுனதை வந்து தவறுன்னு சொல்லி நாங்க அதை வந்து கடுமையா எதிர்த்ததுக்கு காரணம் அதுதான்.
ஆனா லாபம் கிடைக்கும், விவசாயிகளுக்காக தான் இதை நாங்க பண்றோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க தரப்புல சொல்லப்படுது. ஏன்னா இப்ப விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு லாபத்தை ஈட்டி கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த திட்டமே அப்படின்ற மாதிரி தானே அவர் தரப்புல சொல்லப்படுது.
பாத்தீங்கன்னா விவசாயிகள் வந்து கஷ்டப்படுறாங்க, விவசாயி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றாருன்னு சொல்றீங்க. உண்மையிலே விவசாயி கஷ்டப்படுறாங்கன்னா நாங்க பல ஆண்டு காலமா முதல் கோரிக்கை என்ன சொல்றோம், எங்களை வந்து இந்த கடல்ல இருந்து விடுவிக்கன்னு சொல்றோம். நாங்க இந்த ஒரு கிட்டத்தட்ட பல ஆண்டுகளா பல விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி, ஏன்னா வந்து கடன் அதிகமாயிடுச்சு. ஏன்னா விவசாய பொருளுக்கு ஏற்ற அதுக்கான விலை கிடைக்கல. எங்களுக்கு விலை கிடைச்சாலே இந்த அளவுக்கு நாங்க வந்து கஷ்டப்பட வேண்டிய சூழல் ஏற்படாது. இப்படியெல்லாம் இருக்கிறப்போ நாங்க இந்த கடனை தள்ளுபடி பண்ண சொல்லி பல ஆண்டுகளா நாங்க கோரிக்கை வைக்கிறோம் இந்த பிரதமருக்கு. ஆனா விவசாயிகளுக்கு கடனை தள்ளுபடி பண்ணல. அதே கார்பரேட் நிறுவனங்களுக்கு பல ஆயிரம் கோடியை தள்ளுபடி பண்றாரு. அப்போ யாரு வந்து இவரு உண்மையிலேயே விவசாயிக்கு இவரு வந்து லாபம் ஈட்டுறதுக்காக இந்த வேலை செய்யறாரு? கண்டிப்பா இல்ல. நீங்க இது இந்த ஒவ்வொரு நிறுவனம், இந்த அதானி நிறுவனம் வந்து இந்த ஒவ்வொரு மாநிலத்திலையும் இப்போ பஞ்சாப்லயும் உத்தரப்பிரதேசத்துலயும் இந்த உணவுப் பொருட்களை வந்து சேமிக்க மிகப்பெரிய அளவுல கிடங்குகள் கட்டப்பட்டிருக்கு. அது இந்த மசோதா திரும்ப பெற்றதுனால அது என்ன ஆகுங்கிறது தெரியல. பட் அடுத்தவங்க வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து இரும்பு கரம் கொண்டு விவசாயிகளை அடக்கி இந்த சட்டத்தை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி விவசாயிகள் நாங்கள் இந்த சட்டத்தை நாங்க வந்து கொண்டு வர்றதுக்கு நாங்க விடவும் மாட்டோம். அந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த நிறுவனங்கள் பூரா வந்து விவசாயிகளுடைய எங்களை வந்து அடிமையாக்கிறதுக்காக தான் இந்த அரசு, மத்திய அரசு செய்து நாங்க ரொம்ப நம்புறோம். வந்து இது ஒரு ஏமாத்து வேலைதான் இந்த அரசு செய்யுது அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
அதே போல இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, டெல்லி ஏற்கனவே வந்து ஒரு டிராபிக் நிறைஞ்ச இடம், அந்த இடத்துல வந்து விவசாயிகள் வந்து இப்படி பண்றது, ஒரு டிராக்டரை கூட்டிட்டு வந்துட்டு ரோடெல்லாம் பிளாக் பண்றது, இன்னும் டிராபிக் ஆக்குறது வந்து சரியான முறை கிடையாது.
இல்ல, தீவிரம் காமிக்கிறது முதல் வந்து இன்னும் 2 மாதங்கள்ல தேர்தல் வரப்போகுது. அதுக்கு வந்து விவசாயிகள் ஒட்டுமொத்த எதிர்ப்பும் வந்தாக்கா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு பெரிய அளவுல செட்பேக் ஏற்படும் அவங்க எண்ணுவாங்க. டெல்லியில வந்துட்டா போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும் தான். ஏங்க, எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரமே போதும்னு நினைக்கிறோம். மக்கள் வந்து வீட்டை விட்டு இப்ப கிட்டத்தட்ட 3 மாசம் கொரோனாவில வீட்டை விட்டு வெளியில வராம மக்கள் இல்லையா? அது மாதிரி ஒரு 10 நாள் வீட்டை விட்டு வெளியில வராம இருக்கிற மக்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, டெல்லி மக்களுக்கு இதன் வாயிலா நாங்க கோரிக்கை வைக்கிறது என்னன்னா, விவசாயிகளுக்காக, அங்க இருக்கிற போராடுற விவசாயிகளுக்காக நாங்க யாரும் வந்து கண்டிப்பாக விவசாயிகள், அதனால டெல்லியில இந்த போக்குவரத்து, டெல்லியில போக்குவரத்து நெரிசல்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
அந்த லைன்.
அதை வந்து அந்த மக்களே வந்து உணர்ந்து வெளியில வராம இருக்கணுங்கிறத எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கப்படும் போது நாங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டிய விஷயம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நாங்க எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்க பார்க்க முடியும். அடுத்தவங்க அந்த டெல்லியில மிகப்பெரிய போக்குவரத்து பாதிப்பு வருது, பிரதமர் வெளில வர முடியல, அமைச்சர்கள் வெளில வர முடியலங்கிற பத்தி நாங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும். நிறைவேற்ற வரலையும் இந்த மாதிரி போராட்டங்கள் தொடரும் தான் கண்டிப்பாக.
நீங்க சொன்னது போலதான் இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வந்து நெருங்கி இருக்கிற இந்த காலத்துல வந்து இந்த காலகட்டத்துல வந்து நீங்க இப்படி ஒரு போராட்டம் நடத்துறது வந்து இந்திய கூட்டணிக்கு இதுல ஒரு பங்கு இருக்கு, அவங்க தான் வந்து இந்த நெருக்கடியை தராங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல மேடம், இல்ல, அதெல்லாம் தவறானது மேடம். நாங்க யாருடைய தூண்டுதலும் எங்களுக்கு கிடையாது. யாருடைய தூண்டலையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இது இன்னைக்கு நேற்று நடக்கிற போராட்டம் இல்லை. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து போராட்டம் நடக்குது. இது வந்து ஒரு இறுதி கட்டம், இந்த ஆட்சியினுடைய இறுதி கட்டம். இப்ப கூட இந்த கடைசி காலத்துல கூட இந்த நாங்க இப்ப இந்த பார்லிமெண்ட் போன பார்லிமெண்ட் கூட்டத்தொடர்ல விவசாயிகளுக்கான அந்த சுவாமிநாதன் பரிந்துரைகளை வந்து அமல்படுத்துவாங்கன்னு சொல்லி நாங்கெல்லாம் எதிர்பார்த்தோம். அதெல்லாம் இல்லாதனாலதான் வேற வழியே இல்லாம தான் இது வந்து இறுதியா நாங்க இந்த ஆட்சியை வந்து எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இது யாருடைய தூண்டுதலும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க ஒண்ணும் எடுப்பார் கைக்குள்ள இல்லை. நாங்க எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். நாங்க வந்து யாரும் சொல்லி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து அந்த பிஜேபியினுடைய ஒரு குற்றச்சாட்டா சொல்றாங்க. 100% அது பொய். ஏன்னா எப்பொழுதுமே பிஜேபி வந்து ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி விவசாயிகளை மக்களை ஏமாத்துறதுதான் வேலை. அதை இப்பவும் இதுக்கு வந்து இந்தியா கூட்டணி தான் பின்னணியில இருக்குன்னு சொல்லி ஒரு அவதூறை ஏற்படுத்துற மாதிரி அவங்க பிரச்சாரத்தை ஏற்படுத்திருக்காங்க. அது முற்றிலும் உண்மை கிடையாது.
இல்ல, நீங்க முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, இந்த போராட்டம் வந்து இறுதி கட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா 2020, 21ல நடந்த அதே போராட்டத்தை விட இது தீவிரமா தான் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட அதே நிலைமைதான் இருக்கு. அப்பவும் கிட்டத்தட்ட ஒரு 100 நாட்களுக்கு மேல விவசாயிகள் வந்து போராடினாங்க. ஆனாலும் ஒன்றிய அரசு வந்து பெருசா அவங்களுக்கு செவி சாய்க்கல. பிரதமர் அவர்கள் வந்து சுற்றுலா போன மாதிரி அவர் வெளிநாடுகளுக்கு கிளம்பி போனதா இருக்கட்டும், பாலிவுட் நடிகையை கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்ததா இருக்கட்டும், அது ஒரு பக்கம். இந்த பக்கம் விவசாயிகள் வந்து போராடிக்கிட்டு இருக்கும்போது பிரதமர் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ ஒரு படி மேலேயே போய் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுல இவ்வளவு தீவிரம் காமிக்கிறாரு. இன்டர்நெட் ஆக்சஸ் வந்து கட்டாகி இருக்கு, பல்கா மெசேஜஸ் அனுப்பக்கூடாது, அதற்கான தடை விதிக்கப்பட்டிருக்கு, 144 தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ட்ரோன்களை உபயோகப்படுத்தி கண்ணீர் புகைகளை வீசுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எதிர்ப்புகள் அதிகமா தான் இருக்கு. அப்போ எந்த நம்பிக்கையில நீங்க சொல்றீங்க இந்த போராட்டம் வந்து இறுதி கட்டத்துல இருக்கு அப்படின்னு?
இதெல்லாம் வந்து இந்த ட்ரோன் வச்சு பண்றது, இந்த முள்படுகை போட்டது, ரோடை வெட்டினது, இதெல்லாம் நாங்க வந்து போன ஆண்டே நாங்க இதெல்லாம் பார்த்தோம். இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதெல்லாம் நாங்க கண்டிப்பா முறியடிச்சு இந்த போராட்டத்தை நாங்க வெற்றி பெறுவோம். இதை வந்து அவங்க வந்து எங்களை வந்து முடக்கிடலாம்னு நினைக்கிறாங்க விவசாயிகளை. கண்டிப்பா எங்களை முடக்க முடியாது. கண்டிப்பா இது இருக்க இருக்க இன்னும் வந்து பல்வேறு மாநிலங்களுக்கு இது புரிந்து விட்டு இருக்கும். கண்டிப்பா மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு மாநிலங்கள்ல இந்த போராட்டம் வந்து இன்னும் தீவிரப்படுத்துறதுக்கான வாய்ப்பதான் ஏற்படும். நீங்க இன்னும் முக்கியமா சொல்லணும்னா இந்த போராட்டம் நடக்கு நல்லா தெரியும். பிரதமர் வெளிநாடுகளுக்கு போறாரு. போறதுக்கு முன்னாடியே நாங்க என்ன சொல்றோம், நீங்க பிரதிநிதிகளை கூப்பிட்டு அந்த விவசாய பிரதிநிதிகளை கூப்பிட்டு பிரதமர் பேசுறதுக்கு என்ன அவர் குறைஞ்சிருவாரு? எவ்வளவு நடிகைகளை நடிகர்களை சந்திக்கிறீங்க, தேவையில்லாததுக்கு நேரம் செலவு பண்றீங்க. ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பா இருக்கிற விவசாயிகளுக்காக விவசாயிகளை பிரதிநிதிகளாக ஒரு அரை மணி நேரத்துக்கு வச்சு எங்களுடைய கோரிக்கை என்னன்னு காது கொடுத்து கேட்கறதுக்கு முடியாத நீங்க எதுக்கு இந்த எங்களை வந்து காவல் பண்றது சொல்றது வந்து வெட்கக்கேடான விஷயம். எங்களை வந்து நீங்க வந்து பார்த்து போன்னு சொல்றதெல்லாம் வந்து நம்புற மாதிரி இல்லை. நாங்க வந்து உங்களுக்கு உங்களுடைய வழியை வந்து நாங்க போக்குறதுக்காக நாங்க இருக்கிறோம்லாம் சொல்றதெல்லாம் சும்மா வாய் ஜால வார்த்தைகள். இதெல்லாம் வந்து விவசாயிகளை வந்து ஏமாத்தலாம் நினைக்கிறாரு. கண்டிப்பா மோடி இந்த தடவை கண்டிப்பா வந்து எப்படி அந்த 3 வேளாண் சட்டங்கள்ல இருந்து நான் வந்து பின்வாங்கி விவசாயிகிட்ட மன்னிப்பு கேட்டாரோ அதே போன்று இந்த தடவையும் வந்து விவசாயிகள்கிட்ட அவர் சரியான அணுகுமுறை ஏற்படுத்தி எங்களை சந்திச்சு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றினா கண்டிப்பா வருகின்ற தேர்தல் மூலயமா அவருக்கு மிகப்பெரிய பாடத்தை கொடுக்கறதுக்கு விவசாயிகள் நாங்கள் காத்துட்டு
அப்போ இந்த போராட்டம் வந்து தேர்தல்ல எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
ஒரு பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்க உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல அந்த விவசாயிகளுடைய போராட்டம் வந்து அந்த பகுதி விவசாயிகள் இப்ப பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள் பெரிய அளவுல நம்ம தமிழ்நாட்டில இருந்து அங்க அவ்வளவு தூரம் போறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். நாங்களே அடுத்த கட்டமா இது எங்களுடைய போராட்டத்துக்கு அடுத்த கட்டத்தை பார்த்துட்டு இங்கேயே போராட்டம் பண்றது டெல்லி போறதா நாங்களும் யோசனை பண்ணிட்டு இருக்கோம். பட் இந்த போராட்டம் அங்க இருக்கிற சுத்தில இருக்கிற மாநிலங்கள்ல, அதுவும் BJP-க்கு ஆதரவா இருக்கிற உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மாநிலங்கள்ல இருக்கிற விவசாயிகள் அந்த அந்த பாஜக அரசுக்கு எதிராக பெரிய அளவுல போராட்டம் பண்றதுனால அவங்களுடைய பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் நாங்கெல்லாம் நினைக்கிறோம்.
நிச்சயமா சார், விவசாயிகளுடைய போராட்டம் கண்டிப்பா வெற்றி பெறணும்ன்றதுதான் எல்லாருடைய ஆசையா இருக்கு. உங்களுடைய நேரத்திற்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.